அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உணவே மருந்து, மருந்தை என்னைக்குமே உணவாக்கிடாதீங்க. அன்பு சொந்தங்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினாக்கா சின்ன விழிப்புணர்வு வீடியோ தாங்க. டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. என்ன இங்கே ஆம்பளைங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு என்னையா பண்ண போகுது, ஏதாவது ஒரு பொம்பளை புள்ள பேசுனாக்கா நல்லா இருக்கும் கேட்கறதுக்குன்ட்டு அந்த மாதிரி ஃபீலிங்கில் தான் இப்போ உள்ள பசங்களாம் இருக்கிறாங்க. சின்னதாக இந்த பசங்களாம் அப்படி தான் இருப்பாங்க. குடும்பம் நடத்துகிற நீங்கள், இல்லத்து அரசிகள் நீங்கள், உங்களை கொண்டு தான் உடலுடைய ஆரோக்கியம், உங்கள் குடும்பத்தினருடைய ஆரோக்கியம் உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லத்து அரசிகள்கிட்ட தான் இருக்குது. இல்லத்து அரசிகளை தயவு செஞ்சு ஒரு வேலையை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற வடிகட்டி, நைலான் வடிகட்டியை, பிளாஸ்டிக் வடிகட்டிங்க, அது உடனே தூக்கி போட்டுருங்க. யார் வீடுகள்லையும் அந்த நைலான் வடிகட்டி தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஈஸியாக இருக்குன்னு யூஸ் பண்ணாதீங்க. அதில் மைக்ரோ பிளாஸ்டிக் நீங்கள் வடிகட்டுற ஒவ்வொரு சூடான பொருளையும், டீயோ காஃபியோ பாலோ எதுவோ நீங்கள் வடிகட்டுற எல்லாத்துலேயும் அந்த மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கும். அது உடலுக்கு தேவையில்லாத இன்னல்கள்லாம் கொடுக்கும். இன்றைக்கி ஹாஸ்பிட்டல்லாம் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இல்லத்தை அரசியல் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தோட ஆரோக்கியத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக்கலாம். அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது பிளாஸ்டிக் வடிகட்டியை உடனே தூக்கி போடுங்க. அடுத்தது மார்க்கெட்டில் எவ்வளவோ ஸ்டீல் வடிகட்டி நிறைய வந்துருச்சுங்க. ஸ்டீல் வடிகட்டி இல்லாத கடைகளே கிடையாது. அவ்வளோ கடைகள்லையும் ஸ்டீல் வடிகட்டி கிடைக்குது. ஆனால் இதை வாங்குறவங்க மிக மிக குறைவுங்க. பல வீடுகளை பார்க்குறேன், எல் பல வீடுகளில் இந்த பிளாஸ்டிக் வடிகட்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. டீ கடையில் கூட முன்னெல்லாங்க அந்த காட்டன் துணியில் பெரிய வடிகட்டியாக இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டீ கடைகளில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த நைலான் வடிகட்டி தாங்க. தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணாதீங்க, தூக்கி போட்டுருங்க. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா உடனே தூக்கி போட்டுருங்க. ஒரு ஸ்டீல் வடிகட்டியை வாங்கி யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்தோட ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்துக்குங்க. இது லேசான விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம். இதெல்லாம் என்னடா விஷயமா? ஒரு பதிவு கூட பார்த்துருந்தேன், டீ கடையில் டீ கெடுதல்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுட்டு இருப்பான். உடனே அதை பார்த்துட்டு எது நல்லா இருக்கு அப்படின்ட்டு கோபி சுதாகர் வீடியோங்க. அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, கொஞ்சம் உசாராரிங்க. உங்களுடைய உடம்பை, உங்களுடைய குடும்பத்தை பேணி பாதுகாத்துங்க. இந்த பிளாஸ்டிக் பொருட்களை உங்கள் கிச்சனில் தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. இது சம்மந்தமான நிறைய வீடியோக்களுக்கு இனிமேல் போட வேண்டியிருக்குது. ஒவ்வொரு விஷயமா சொல்லிகிட்டு இருக்கிறேன். முதல்ல இந்த சின்ன விஷயம், சின்ன பொருள், இந்த வடிகட்டியை முதல்ல தூக்கி போட்டுருங்க. ஸ்டீலில் உள்ள வடிகட்டி வாங்கி வச்சுங்க, அதில் வடிகட்டுங்க. எல்லாத்துலேயும் வடிகட்டும், ஒன்றும் பெருசாக வித்தியாசம் வந்துடாது. நன்றி.